ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஸ்வீட் ஸ்நாக்ஸு செய்ய போகிறோங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரவையை கொட்டி சூடு ஏறினதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பல்சில் மாற்றி அரைச்சி வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து பாகுபதம் வரணும். அந்த அளவு வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கையில் இப்படி தொட்டு பார்த்தா நூல் மாதிரி வரணும். இந்த டைமில் ரெண்டு கப் அளவுக்கு துருகுன தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த ரவை ரவை பொடியையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஃப்ளேவருக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சட்டியில் ஒட்டாமல் வரும். இதுதான் கரெக்டான பதம். இது அப்படியே நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிட்டு கத்தி அப்படின்னா தோசை திருப்பி வச்சு கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையான மணமான தேங்காய் ரவை பர்ஃபி ரெடிங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.